மாணிக்கவாசக பெருமான் திருவெம்பாவையில் இந்த பதிமூன்றாவது பாசுரத்திலே இந்த பெண்கள் எல்லாம் சென்று குளிக்கின்ற அந்த குளம் எப்படி இருக்கின்றதென்றால், பசுமையான குவளை மலர்களாலும் கரிய மலர்களாலும் சிவந்த தாமரை மலர்களாலும் அங்கே அந்த நீர் முழுவதும் நிறைந்திருக்கின்றன. அதனால் அந்த பறவைகள் எல்லாம் வந்து ஒலி எழுப்புகின்றன. இப்படி இருக்கின்ற அந்த குளத்திலே இந்த குளத்தை பார்க்கின்ற பொழுது அது நம்முடைய சிவபெருமானுடைய துணையாக இருக்கக்கூடிய எம்பிராட்டியின் வடிவம் போல் இருக்கின்றது. இதனால் தங்களுடைய மூன்று மலங்களையும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களையும் வந்து நீக்குவதற்காக இந்த குளத்திலே இந்த அதிகாலை வேளையில் யோகிகள் எல்லாம் நீராடுகின்றார்கள். அப்படியாப்பட்ட குளத்திலே நாமும் சென்று நாம் நீராடி நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கி அவனுடைய திருவடி தாமரையை அடைய வேண்டும் என்பதை மாணிக்கவாசக பெருமான் அருளுகின்றார்.